தற்போது மாணவர்கள் வன்முறையில் ஈடுபட பல காரணம் உள்ளன. அவற்றில் சிலவற்றை உங்கள் பார்வைக்கு. கடுமையான போட்டி மற்றும் நெருக்கடி. இன்றைய உலகம் மிகவும் போட்டி நிறைந்ததாக உள்ளது. மாணவர்கள் தங்களுக்கு நல்ல கல்வி, வேலைவாய்ப்பு, நல்ல வாழ்க்கை நிலையை அடைவதற்காக கடும் போட்டியை எதிர்கொள்ள வேண்டியுள்ளது. இந்த போட்டி மற்றும் நெருக்கடி மாணவர்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்குகிறது. இதனால் அவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் போதெல்லாம் ஆசிரியர்களை சீண்டுவதும் அல்லது வகுப்பறையிலும் வெளியிடங்களிலும் வன்முறையில் ஈடுபடுகின்றனர். சமூக ஊடகங்களின் தாக்கம் அல்லது ஆக்கிரமிப்பு. சமூக ஊடகங்கள் மாணவர்களின் வாழ்க்கையில் ஒரு முக்கிய பங்கை வகிக்கின்றன. சமூக ஊடகங்களில் வன்முறை மற்றும் தீவிரவாத கருத்துக்கள் பரவி வருகின்றன. இது மட்டுமல்லாமல் தற்போதைய திரைப்படங்கள், பெரும்பான்மையான படங்கள் வன்முறையை மையமாக் கொண்டு எடுக்கப்படுகின்றன. எங்கும் வன்முறை, எதிலும் வன்முறை என்பதால் அது ஒரு தினசரி செயலாக மாணவர்களின் மனதில் ஆழமாக பதிந்துள்ளது. இதனால் மாணவர்கள் வன்முறையை தங்கள் அறியாமையால் தவறில்லை என்ற எண்ணத்தில் ஏற்றுக்கொள்ளும் மனநிலைக்கு ஆளாக்கப்பட்டுள்ளனர். குடும்ப மற்றும் சமூகத்தின் தாக்கம். குடும்ப சூழல் மற்றும் சமூகம் சூழல் மாணவர்களின் வளர்ச்சியில் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன. குடும்பத்தில் தாய் தந்தை ஓயாத சண்டை, குடிப்பழக்கம், போதைப் பொருட்கள் பயன்படுத்துதல், வேலையின்மை, பொருளாதார பற்றாக்குறை மற்றும் பல பிரச்சனையின் காரணமாக மாணவர்களுக்கு தேவையான அன்பும் பாசமும் இல்லாத சூழல், சமூகத்தில் வன்முறை நிறைந்த சூழல் ஆகியவை மாணவர்களை வன்முறையில் ஈடுபட ஊக்குவிக்கிறது. உளவியல் பிரச்சினைகள். தற்போது மாணவர்களுக்கு தொடர் தேர்வுகள் மற்றும் மதிப்பெண்கள், ஓய்வின்றி விடுமுறையிலும் பள்ளிக்கு செல்வது அவர்களுக்கு மன அழுத்தத்தை அதிகரிக்கிறது, கோபம் ஏற்படுத்துகிறது, மேலும் பதட்டமும் அதிகரித்து, மேலும் மாணவர்கள் தங்கள் நிதானத்தை வெகுவாக இழந்து சோர்வாக காணப்படுகிறார்கள். போதிய ஓய்வும் இன்றியும் தொடர்ந்து வேலை செய்வதால் உளவியல் பிரச்சினையில் சிக்கி தவிப்பதை நாம் கண்கூடாக பார்க்க முடியும். இதன் காரணமாகவும் அவர்கள் வன்முறையில் ஈடுபட வாய்ப்புகள் அதிகம்.
இந்த காரணிகளை கருத்தில் கொண்டு மாணவர்களை வன்முறையில் இருந்து பாதுகாக்க பின்வரும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். மாணவர்களின் மன உளைச்சலையும் கோபத்தை குறைக்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாணவர்களுக்கு போதுமான ஓய்வு நேரத்தை ஒதுக்கி அவர்களை தங்கள் விருப்பம் போல் இருக்க அனுமதிக்க வேண்டும். சமூக ஊடகங்களில் வன்முறை, தீவிரவாத கருத்துக்கள் மற்றும் பாலியலை தூண்டக்கூடிய காட்சிகளையும் மாணவர்களின் நலன் கருதி இதனை கட்டுப்படுத்த அரசாங்கமும் சமூக ஆர்வலர்களும் முன்வர வேண்டும். குடும்பம் மற்றும் சமூகத்தில் வன்முறையை ஒழிக்க அனைவரும் ஒன்றாக சேர்ந்து பல நல்ல முன்னெடுப்புகளை எடுத்து மாணவர்களின் எதிர்காலம் சிறக்க, அவர்களின் நலன் காக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதிக மன அழுத்தத்தில் உள்ள மாணவர்களுக்கு எளிதாக அவர்கள் மனம் புண்படாதவாறு மனநல ஆலோசனை வழங்க வேண்டும். இந்த ஒரு சில நடவடிக்கைகள் மூலம் மாணவர்களை வன்முறையில் எண்ணத்தில் சிறிது மாற்றங்களை கொண்டு வந்து அவர்களுக்கு வளமான ஒரு எதிர்காலத்தை அமைத்து கொடுக்க நாம் அனைவரும் முன்வர வேண்டும். அது மட்டுமல்லாது இந்த நமது அனைவரின் கடமை என்பதை மனதில் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும். ஆக்கம் கனவு ஆசிரியர் ஆ. சிவராமகிருஷ்ணன், சேலம்.